தனது நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு லாபத்தில் ஒரு பங்கை எடுத்து பைக்குகள், தங்க நாணயம், கிப்ட் உள்ளிட்டவைகளை வழங்கி ஊழியர்களுக்கு சுட சுட மட்டன் பிரியாணி, வஞ்சரம் மீனுடன் கறி விருந்து வைத்து அசத்திய தனியார் டிராவல்ஸ் பேருந்து உரிமையாளர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள அரசூர் பூச்சிக்காடு பகுதியைச் சேர்ந்த பட்டுராஜா என்பவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் டிராவல்ஸ் பேருந்து நிறுவனத்தை தொடங்கி திசையன்விளை மற்றும் சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சென்னைக்கு தினம்தோறும் பேருந்து சேவைகளை தொடங்கி நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் இன்று அவரது நிறுவனத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா இடைச்சிவிளை பகுதியில் நடைபெற்றது. இந்த விழாவில் அவரது நிறுவனத்தின் டிக்கெட் புக்கிங் ஏஜெண்டுகள், ஓட்டுநர்கள், கிளீனர்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் அழைத்து 2ஆம் ஆண்டு துவக்க விழாவின் பொழுது சிறப்பாக செயல்பட்ட டிக்கெட் புக்கிங் ஏஜெண்டுகள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்டோரை தேர்வு செய்து இருசக்கர வாகனங்கள், 10 கிராம், 8 கிராம் மற்றும் 6 கிராம் கொண்ட தங்க நாணயங்கள் மற்றும் 1500 ரூபாய் மதிப்புள்ள கிப்ட் பொருட்கள் போன்றவற்றை அந்நிறுவனத்தின் உரிமையாளர் பட்டுராஜா வழங்கினார். தொடர்ந்து தனது நிறுவனத்தில் பணிபுரிந்த டிக்கெட் புக்கிங் ஏஜெண்டுகள், ஊழியர்கள், ஓட்டுநர்கள் உள்ளிட்ட அனைவரையும் அழைத்து சுட சுட மட்டன் பிரியாணி, வஞ்சிரம் மீன் உள்ளிட்ட அசைவ விருந்து வழங்கி தனது நிறுவனத்தை அசத்தினார். மேலும் அடுத்த வருடம் சிறப்பாக செயல்படும் டிக்கெட் புக்கிங் ஏஜெண்டுகள் மற்றும் தொழிலாளர்களை கௌரவிக்கும் வகையில் புதிய இனோவா கார் ஒன்றை பரிசாக வழங்குவதாகவும் அந்நிறுவன உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நல்ல கைத்தட்டுங்க நண்பர்களே. கரகோஷம் முட்டட்டும். உங்களுடைய வாழ்க்கை வளரட்டும். நிறுவனத்தை வளர்வதற்கு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று கூறி நிறைய டிக்கெட்டுகளை நமது நிறுவனத்திற்காக அள்ளும் பகலும் நல்ல கரகோஷம் கொடுங்க. எல்லாருமே நம்மளோட நன்றியை தெரிவிக்கும் வகையில் எந்திரிச்சு நின்று ஒரு நிமிஷம் கை தட்டலாம். ஏன்னா உட்கார்ந்துட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு விதமான சோர்வு இருக்கும். எல்லாருமே எந்திரிச்சு நின்று கை தட்டுங்க. நல்ல கரகம். இவங்களுக்கு உங்களோட ஏகோபித்த கரகோஷத்தோடு இந்த பரிசுகள் வழங்கப்படுகிறது. நண்பர்களே, நண்பர்களே, பாராட்டு ஒருவரோட மனநிலையை மாற்றும். நண்பர்களே, பாராட்டுறதுக்கு ஏன் கூச்சப்படுறீங்க? ஓய் ஐயா, இயக்குனருக்கு மாலைகள் வழங்கப்படுகின்றது. முத்துக்குமார், ஆமா, 10 கிராம் காயின் நமது எஸ் சுரேஷ் மைஸ் டிராவல்ஸ் உடன்குடி அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக அண்ணன் 1 பவுன் தங்க காசு, அதாவது 8 கிராம் வாங்கியிருக்காங்க. கடந்த ஆண்டு ஒரு 5 கிராமும் 4 கிராமும் வாங்கினாங்கன்னு ஞாபகம் இருக்கு. ஆமா, தொடர்ந்து மேனேஜர்ஸ் சென்னை நமது திசையன்விளை அவர்களை நம்ம வர சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
என்னதான் நம்ம விழா நடத்தினாலும் நம்மளோட முகங்கள் தான் முகவரி. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சாமுவேல் அவர்களை இந்த நேரத்தில் விழா மேடைக்கு அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். அண்ணன் சாமுவேல் அவர்களுக்கு தனது பொற்கரங்களால்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.